நிக்காஹ் என்று வந்துவிட்டால் இந்த சமுதாயத்தினுடைய வார்த்தைகளும் செயல்களும் அவர்களுடைய செயல்பாடுகளுடைய நடைமுறை எப்படி இருக்கிறது? சொந்த பந்தங்களுடைய திருப்தி எனக்கு வேண்டும், என் பெற்றோரின் திருப்தி வேண்டும், என் குடும்பத்தினின் திருப்தி வேண்டும். நான் வரதட்சணை வாங்குவேன், நான் நபி வழியை மீறுவேன், திருமணத்திற்கு முன்பாக சுக்ரானா விருந்து வைப்பேன், திருமணத்திற்கு முன்பாக நிச்சயதார்த்த விருந்து வைப்பேன், அதில் நாங்கள் கலந்து கொள்வோம், அதை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம், பெண் வீட்டாரிடமிருந்து நகை வாங்குவோம், இடம் வாங்குவோம், பணம் வாங்குவோம், பொருட்களாக வாங்குவோம், அலங்கார பொருட்களை பெற்றுக் கொள்வோம். வரதட்சணை வாங்கக்கூடாது அல்லாஹ் சொல்லியிருக்கிறானே இருக்கட்டும், எங்களுக்கு உறவுதான் முக்கியம், ஊர் தான் முக்கியம், சொந்தம் தான் முக்கியம், அல்லாஹ்வின் வார்த்தை முக்கியம் இல்லை. ஆடம்பரமாக திருமணம் செய்வது நபி வழி அல்ல, அப்படி செய்யாதீர்கள், அல்லாஹ்வினுடைய அருள் கிடைக்காது, எளிமையாக செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர்கள் வழிகாட்டி இருக்கிறார்கள். எளிமையாக செய்யுங்கள், செலவை குறையுங்கள், அதை நாங்கள் கேட்க மாட்டோம், நாங்கள் ஆடம்பரமாகத்தான் செய்வோம், 1000 பேரை அழைத்து விருந்து வைப்போம், லட்சக்கணக்கான பொருளாதாரத்தை ஒரே ஒரு நாள் திருமணத்திற்கு செலவழிப்போம். இப்போது நாம் சொல்லுகிறோம் அல்லாஹ்வை நேசிக்கிறோம் என்று. இது நேசமா தேசமா? யோசிங்கள் முஸ்லிம்களே. அல்லாஹ் சொன்ன வார்த்தையோடு நமது செயலும் பொருந்தி போகிறதா இல்லையா? உலகத்துல எல்லாரையும் முதன்மைப்படுத்தி விட்டு படைத்தவனுடைய சொல்லை பின்னுக்கு தள்ளிவிட்டு நாம் அல்லாஹ்வை நேசிக்கிறோம் என்று சொன்னால் அது போலித்தனம். அதைத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் எச்சரிக்கை செய்கிறான். துனியாவுல வாழும்போது இத்தனை விஷயங்களும் உங்களுக்கு முதல் இடத்துல வந்துட்டு அஹப்ப இலைக்கும், உங்களுக்கு இதுவெல்லாம் நேசத்திற்குரியதாக அல்லாஹ்வின் தூதரை விட மாறிவிட்டால் ஃபதரப்பசு ஹத்தா யஅதியஹும் யஅதியல் அம்ர், அல்லாஹ்வினுடைய கட்டளை உங்களுக்கு வரும் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். காலம் மாற மாற தீமைகளும் அதிகரித்துக் கொண்டே வருது இஸ்லாமிய சமுதாயத்தில். பாருங்க, ஹல்தி ஃபங்க்ஷன்லாம் இந்த சமுதாயத்துல கொண்டாடுறாங்க, மெஹந்தி ஃபங்க்ஷன் கொண்டாடுறாங்க, கூட்டமாக குடும்பம் குடும்பமாக போய் கலந்து கொள்கிறார்கள். ஒரு பெண் பிள்ளை வயதுக்கு வந்தாலும் அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடத்தப்படுது இந்த சமுதாயத்துல. நம்ம அல்லாஹ்வுடைய வார்த்தை, நாம் முஸ்லீமாக இருக்கிறோமே, இஸ்லாமியர் என்றால் நமக்கு வாழ்வதற்கான வழிகாட்டுதல் குர்ஆனிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல் நமக்கு இருக்கிறதே, அப்படித்தானே வாழ வேண்டும் என்று யோசிக்கிறோமா? அல்லாஹ்வை நேசிக்க வேண்டிய இஸ்லாமியர்களோ, அந்த நேசத்தின் வெளிப்பாடாக அல்லாஹ்வின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டிய இஸ்லாமியர்களோ, அற்பமான சின்ன சின்ன ஒரு திருமண மாதிரியான விஷயங்கள்ல கூட அல்லாஹ்வினுடைய சட்டத்தை நம்மால் பின்பற்ற முடியாவிட்டால், உலகத்தின் மனிதர்களின் திருப்திக்காக நாம் இருப்போம் என்றால் நாம் இன்னும் அல்லாஹ்வை முழுமையாக நேசிக்கவில்லை என்பதுதான்.